அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆவி உலக ஆராய்ச்சிகளில் பல்வேறு கண்டுபிடிப்புகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. மேல இருக்கிறாங்கல்ல ஆவி உலகத்துல இறந்து அங்க ஆன்மாவாக ஆத்மாவாக ஆவியாக இருக்கிறாங்கல்ல, இருக்கிறாங்களா? நிச்சயமா இருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. பல பேர் உங்களை குழப்பலாம். ஏன்னா பல முட்டாள்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒன்னத்தை பத்தி நமக்கு தெரியாது, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றது இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஆள் என்ன செய்வான் தெரியுமா? அதெல்லாம் கிடையாதுப்பா, சும்மா கதை விடுறாங்க, கற்பனைப்பா அப்படின்னு சொல்லுவான். ஒரு நேரத்துல நிலாவுக்கு போக முடியுமா போறாங்கன்னா, நிலாவுக்கு போய் போக முடியுமா அப்படின்னு கேட்ட அதி அறிவாளி எல்லாம் இருக்கிறான் அந்த நாட்டுல. உங்களை சுற்றி அப்படிப்பட்டவர்கள் தான் இருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. அவர் தான் இறந்துட்டாரு, அவர் போய் எப்படி மேல இருப்பாரு என்ன? அப்போ ஆதிகால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள் இவன்லாம் வந்து அறிவில்லாதவன், இவன் இல்லைன்னு சொல்றான் பார், அவன் அறிவாளி நம்பாதீங்க. முன்னோர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் தான் அவர்கள் சில கண்டுபிடிப்புகளை வெளியே தந்தாங்க. இல்லைன்னா அதற்கு பல கதைகள் சொல்லியிருக்க மாட்டாங்க. பல இதிகாசங்கள், அதாவது புராணங்கள், உபநிடதங்கள் எல்லாமே மாபெரும் அறிவு கூர்மை பெற்றவர்களால் எழுதப்பட்டது. கடோப உபநிடதம் என்ன சொல்லுது? மேலே இருக்கின்ற யமலோகத்தை, ஆவி உலகத்தை பற்றி விலாவரியாக சொல்கிறது. அன்னைக்கு அவங்க சொன்னதும் இன்னைக்கு ஆவி உலகத்துல ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறதும் ரெண்டும் சரியா 100க்கு 100 சரியாக இருக்கிறது. அப்ப அங்க இருக்கிறவங்க, இறந்து போனவங்க அங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க சில விஷயங்கள்ல கவலையோடு இருக்கிறார்கள். என்னங்க கவலை? அவங்க வாழும்போது இந்த பூமியில பார்த்து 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 ஒவ்வொரு செங்கலா வச்சு கனவு இல்லம் என்று சொல்லக்கூடிய மிகவும் கஷ்டத்துக்கு அப்பால 10-15 வருடங்கள் உழைப்பிற்கு அப்பால கடனோ உடனோ வாங்கி அவர்கள் மனதிலே இருந்த அந்த கனவு இல்லத்தை, வீட்டை கட்டியிருப்பார்கள். ஒரு 15, 20, 25 ஆண்டுகள் அவர் மனசுல என்னதான் இருந்தது மனக்கோட்டை, அந்த வீட்டை இப்படி கட்டியாகணும், இப்படி கட்டியாகணும்னு அந்த மனம் ஒரு 25-30 வருஷம் அந்த வீட்டின் மேலேயே கனவாக இருந்தது இல்லையா?
அப்ப அதை நனவாக்கத்துக்கு அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க தாயோ தந்தையோ, நீங்க இப்ப இருக்கிற வீடு அவர்களால் கட்டப்பட்டது. அப்ப அவங்க அதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. அப்ப அந்த மனம் எந்த நேரமும் அதை பற்றிய ஒரு கனவோடு தான் இருந்திருக்கும். இப்ப அந்த வீட்டை கட்டி முடிச்சாங்கல்ல, ஆனா அந்த வீட்டை கட்டி முடிச்ச சில நாட்களிலே அவர்கள் இறந்து போகிறார்கள். 30 வருஷம் கனவு கண்ட வீட்டை கட்டி அந்த வீட்டுல அவர்களால் ஒரு 3 வருடங்கள் கூட இருக்க முடியவில்லை என்றால் 30 வருடங்கள் அந்த வீட்டின் மேல இருந்த அந்த மனமானது இப்ப எப்படி இருக்கும்? மறந்துருமா? இல்லை. அந்த வீட்டை பற்றிய நினைவாகவே கவலையோடு அவர்கள் இருந்து வருகிறார்கள். நம்ம இப்படியெல்லாம் கட்டணுமே, அந்த வீட்டை அவங்க எப்படி பாதுகாப்பாங்க, பராமரிப்பாங்க, இதை பற்றிய கவலை தான் அவங்களுக்கு. சரி, பைசா செலவு பண்ணாத கஞ்சத்தனத்தோடு மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு கூட கொடுக்காத அவர்கள் சேர்த்து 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 வைத்த பணம் அவங்களாலே அனுபவிக்க முடியல, மற்றவங்களுக்கும் கொடுக்கல. ஒரு நாய்கிட்ட தேங்காய் மாட்டிக்கிச்சுன்னா அதால சாப்பிட முடியாது, மற்றவங்களுக்கிட்ட கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, ஆனா அது யாருக்கிட்டையும் கொடுக்காது. அது போல சேர்த்து வைத்த அந்த பணத்தை ஒரு இடத்தில் வைத்து விட்டு அவர்கள் இறந்து விடுகிறார்கள். இப்ப அவங்க மனம் எதை பத்தி நினைச்சிட்டு இருக்குது? அந்த பணத்தை பற்றி நினைத்து கொண்டு நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்தோமே, இப்படியெல்லாம் நம்ம சேர்த்து வச்சோமே, இப்ப நம்முடைய பிள்ளைகள் அந்த பணத்தை என்ன செய்வாங்களோ, வீணா செலவு பண்ணுவாங்களோ, உதாரித்தனமா செலவு செய்துடுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே, இதே கவலையாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் ஆசை ஆசையா வாங்கிய சில ஆபரணங்கள், அவரு அந்த ஆபரணங்களை வைத்து விட்டு போய்விட்டார்கள். அந்த ஆபரணங்களை முழுசுமா அணிந்து அவர்கள் ஆனந்தப்படவில்லை. அது வாங்கறதுக்கு பல்வேறு சிரமங்களுக்கு அப்பால வாங்கினாங்க. ஆனா அது ஒரு நாள் எங்க ஒரு நாள் முழுவதும் அது போட முடியல, அதை அனுபவிக்க முடியல. ஆனா இறந்துட்டாங்க. இப்ப அவருடைய கவலையெல்லாம் எது மேல இருக்குது? அந்த ஆபரணங்கள் மீது இருக்கிறது, நகைகள் மீது இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கினாங்க. அந்த கார் வாங்கி அந்த கார்ல ஒரு நாள் முழுவதும் கூட அவர்கள் ஓட்டி பார்த்ததில்ல, போனதில்லை. இல்ல எங்கன்னா லாங் டூரும் போல. ஒரு 2 மாதங்களில் இறந்து போய்விட்டார்கள்.
இப்ப அவங்களுடைய நினைவு எங்க இருக்குதுன்னா அந்த வாகனத்தின் மீதே இருக்கிறது. இந்த காரை என்ன பண்ணுவாங்க தெரியலையே, ஏது பண்ணுவாங்க தெரியலையே, ஒழுங்கா அதை பராமரிப்பாங்களா தெரியலையே, இல்லை எங்கன்னா எதுக்குமே ஆக்சிடென்ட்ல இடிச்சிடுவாங்களா என்ன தெரியலையே, பிள்ளைங்க அதை அக்கறையா பார்த்துக்குவாங்களா இல்லையோ தெரியலையே, இதே நினைவில் அந்த கவலையோடு இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் வாழ்ந்த போது சேர்த்த பொருள்கள் மீதெல்லாம் அவர்கள் அதை நினைத்து நினைத்து பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஆவி உலக ஆராய்ச்சியிலே ஆராய்ச்சியினுடைய கண்டுபிடிப்புகள் வெளிவருகிறது. அவங்க எங்கேயும் அவங்க வந்து சந்தோஷமா இல்லை. அவர்கள் இதையெல்லாம் நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நினைத்து பார்த்து பார்த்து அந்த பொருட்களை பற்றிய கவலையோடு வாழ்ந்து வருகிறார்கள் என்பது தெரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். அப்ப அந்த அவர்கள் சேர்த்து வைத்த அந்த வீடோ சரி, அல்லது ஆபரணங்களோ சரி, அல்லது பணமோ சரி, அல்லது வாகனங்களோ சரி, அதையெல்லாம் கண்ணும் கருத்துமாக அவர்கள் உங்களுக்கு தந்துவிட்டு போன ஒரு அற்புதமான உழைப்பினுடைய ஒரு பலன் இல்லையா? அதை எந்த அளவுக்கு நீங்கள் அதை பாதுகாக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு அதை பராமரிக்கிறீர்களோ, அதை பார்த்து பார்த்து அந்த கவலையிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுடைய கவலையை போக்குவதற்காகவாவது நீங்கள் அவர்கள் விட்டு சென்ற பொருள்களை பத்திரமாக பாதுகாத்து வாருங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.